2025ஆம் ஆண்டுக்கான IPL தொடர் மார்ச் 22ஆம் தேதி தொடங்க உள்ளதுடன் இந்த தொடருடன் தோனி விடைபெறுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே ஆறாவது முறையாக சிஎஸ்கே அணி கோப்பையை வென்று தோனியை வெற்றியுடன் வழி அனுப்புமா என ரசிகர்கள் காத்துள்ளனர். இந்த நிலையில் IPL தொடருக்கு 2 வாரமே உள்ள நிலையில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்காக தேர்வு செய்யப்பட்டிருக்கும் ரச்சின் ரவீந்திரா பந்து வீச்சில் எதிரணியை தவிக்க விட்டு வருகிறார். நடந்து முடிந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் வங்கதேசம் மற்றும் தென்னாப்பிரிக்கா ஆகிய அணிகளுக்கு எதிராக ரச்சின் ரவீந்திரா சதம் விளாசியிருக்கிறார். அத்துடன் பந்து வீச்சிலும் திறமையை காட்டிய ரச்சின் ரவீந்திரா இந்த தொடரில் 2 விக்கெட்டுகளை வீழ்த்தி ரன்களையும் கட்டுப்படுத்தியிருக்கிறார். மேலும் இந்த தொடரில் அதிக ரன்கள் எடுத்ததற்காக தொடர் நாயகன் விருதையும் ரச்சின் ரவீந்திரா தனதாக்கியதுடன் சிஎஸ்கே அணிக்கு மிகப்பெரிய பலமாக ரச்சின் ரவீந்திரா மாறியிருக்கிறார். கடந்த சீசனில் சிஎஸ்கே அணிக்காக 10 போட்டியில் விளையாடி மொத்தமாக 222 ரன்கள் அடித்த போதும் இந்த சீசனில் ரச்சின் ரவீந்திரா அதிரடி காட்டுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. முன்னராக ஐசிசி தொடரில் ரச்சின் ரவீந்திரா இதுவரை 5 சதம் அடித்துள்ள நிலையில் அவர் தான் அடித்த 5 சதமுமே ஐசிசி தொடரில் தான் என்ற மகத்தான சாதனையையும் வைத்திருக்கிறார். இதற்கு முன்னர் எந்த ஒரு வீரரும் தங்களுடைய முதல் 5 சதத்தை ஐசிசி தொடரில் அடித்ததில்லை என்ற நிலையில் சிஎஸ்கே அணிக்காக ரச்சின் ரவீந்திரா ருதுராஜ் கெய்க்வாடுடன் தொடக்கத்தில் களமிறங்கி ரன்களை குவிப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் பந்து வீச்சிலும் ரச்சின் தனது திறமையை வெளிக்காட்டுவார் என சிஎஸ்கே ரசிகர்கள் எதிர்பார்த்துள்ளனர்.
உலக நடப்புகளை உடனுக்குடன் அறிந்திட News21 தமிழோடு இணைந்திருங்கள்.